Hello friends, JM Tamilminnal Solar Tech இருந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் JM தமிழ்மின்னலின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செங்கம்பாக்கம், ஓகே, திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம்பாக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தண்டராம்பட்டுன்ற கிராமம். அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் அவ்வளோதானே அகரம்பள்ளிப்பட்டு இந்த கிராமத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு கொடுக்க போகிறோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு delivery, 2.5 மாட்டு வந்து 1200 வாட்ஸ் வந்து போட்டு களை செடிக்கு இதெல்லாம் பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ முதல் முறை பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேருக்கு ஷேர் பண்ண, கண்டிப்பாக விவசாயிகளுக்கு யாராவது ஒருத்தருக்கு யூஸ் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன பண்ணுறங்க, என்னென்ன ரெடி பண்ணி அவர் போட்டு கூட சக்ஸஸ் ஆகுதா இல்லை நல்லா ஓடுதா அவங்களே கேட்டு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் அகரம்பட்டி தாலுகா.
தெரியுதுலையே.
இல்லை சொல்கிறேன், அகரம்பள்ளிப்பட்டு வில்லேஜ்.
அகரம்பள்ளிப்பட்டு வில்லேஜ்.
இப்போ எந்த பயிருமே வைக்க தேவையில்ல.
ஆ
தயவு செஞ்சு நீங்கள் வைக்கலாம், நம்ம கடைக்காரனா வாங்காமல் இருந்துருவோம். கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க.
ஆ
இப்போ எங்கே என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது,
எவ்வளோ ஆளுங்கன்னு கூட தெரியுன்றீங்களா?
எவ்வளோ ஆழம் இருக்குன்னு கூட தெரியாது. ஆனால் இதுக்கு முன்னாடி அவ்வளோதான் இருந்தது. பிடிச்ச இடம் தானே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆற்றுல தான் அப்பாவுக்கு வந்து ஆயில் மோட்டர் வச்சுருக்காங்க. அப்பா ஓகேவா ஓடுறது?
ஆ ம் ஆ இதுக்கா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் ஊற்றுவேன்.
ஆ எவ்வளோ ஊற்றுனீங்க டீசல் இதுக்கு? ஆ 10 லிட்டர் ஊற்றுவீங்களா?
ம்
சரி, ஓரளவுக்குனா சந்தோஷமா?
ஆ இப்போ பரவாயில்ல, எனக்கு தண்ணி வரல என்னடான்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன் நான்.
ஆ சரி சரி, உள்ளே அடைச்சிக்கிச்சு.
ஆ
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ கடலக்காய் செடி வச்சுருக்கிறாங்க. அங்கே வருது இருக்குது நிலம். ஓகேங்களா? 3 இன்ச்சு delivery 2.5 பண்ணி போட்டுனுக்குது.
2 ஏக்கரு.
அப்பாவுக்கு தான் போட்டு கொடுத்துனுக்குது. உங்கள் பேருப்பா?
அசோக்.
எப்படிப்பா?
அசோக்.
அக்ஷோக்கா? சரி சரிப்பா.
ஆ ம்
சரி, போட்டு முடிச்சாச்சு. போட்டு ஓடின்னு தான் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பாசி அடிச்சுக்கிச்சு. இங்கே பாருங்கள், ஆயில் மோட்டர் இருக்குது. 10 லிட்டர் விட்ருவா அப்படி அவங்க ஒரு நாளைக்கு வந்து மோட்டர் ஓடணும்னா. ஓகேங்களா? இதுக்கோசம் பார்த்தீங்கன்னா இது ஆன் தான் இருக்குது. மழை காலத்தில் இது யூஸ் பண்ணிக்கிறேன், இப்போதைக்கு அதை யூஸ் பண்ணிக்கிறேன்ட்டு அது போட்டுக்கிறாங்க. பள்ளத்தில் போட்டு தண்ணி பாருங்கள். எங்கள் இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மூடியெல்லாம் நிறைவிட்டாங்க, ஆளுக்கு பாதி பிரிச்சுக்கினாங்க. இந்த மாதிரி இருக்கணும் இயற்கைனா, இப்படி வச்சுருக்கணும். ஃபுல்லாக எல்லாமே பார்த்தீங்கன்னா தூர்வாரி இது எடுத்து கவர்மெண்ட்டே இது பண்ணாங்களும் சரியாக போகும். ஆனால் அப்பயே அடிச்சுன்னு போயிடுவாங்க கொல்லை.
தள்ளி தள்ளிட்டு பாத்திரம் தள்ளிட்டு வந்துக்கிறேன் அது.
ஓட ஓட சரியாக போயிரும்பா.
ம் ம்
இன்னும் போர்ஸ் வரும், இதாச்சுன்னா சரியாக போயிடும்.
வெயில் உண்மையிலே இன்னும் இப்போலாம் கம்மியாக தான் அதிகமாக.
ஆ சரி, இங்கே தான் போட்டுனுக்குது பாருங்கள். அங்கே எல்லாம் இருக்குது, பேனல் அங்கே போட்டுனுக்குது. 550 வாட்ஸு 4 பேனல் போட்டுக்குது. 2 சீரிஸு 2 பேனல் போட்டு 1200 வாட்ஸு ட்ரைவ் போட்டு பம்ப் போட்டுனுக்குது. இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நம்ம குடிக்கிற தண்ணி, ஓகேங்களா? விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறது, எந்த பிரச்சனையும் வராது. மோட்ரு பர்மனெண்ட் மேக்னெட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ட்ரைவ் வச்சு எடுத்துன்னு போயினுக்குது. ட்ரைவ் வந்து மோட்டர் ப்ராப்ளம் ஆனால் மட்டும் தான் ட்ரைவ் ப்ராப்ளம் வரும், ஓகேங்களா? ட்ரைவ் இங்கே வைக்கிறனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு தண்ணி போடுறவங்க இந்த மோட்டரை யூஸ் பண்ணாதீங்க. நார்மலாக இருக்கிறவங்க இந்த மோட்டரை யூஸ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். அதிகமாக உப்புக்கிறவங்க இந்த மோட்டரை போடக்கூடாது, சீக்கிரம் அடி வாங்கிரும், பேரிங்கெல்லாம் போயிடுது. கடல செடி பாருங்கள், அங்கெல்லாம் பாய்க்கிறது. அங்கே வரைக்கும் இருக்குது நிலம். ஒரு 2 ஏக்கரா இருக்கும். அப்பா 2 ஏக்கரா இருக்குமாப்பா?
2 ஏக்கர் தான்.
2 ஏக்கரா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1000 மோட்டில் 10 லிட்டர் ஒரு நாளைக்கு ஓட்டினுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணணும்னு அவங்க பையன் பண்ணி கொடுத்துங்கிற அப்பாவுக்கு, ஓகேங்களா? அப்பா இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணால் ஓரளவுக்கு சரியாக போயிருமா?
ஆ சரியாக போயிடும். ம் சரியாக போயிடும்.
இந்த பம்பு ஓகே.
ம் காசு தான் அன்றைக்கி.
ஒரு 3 பேனல், ஆனால் காசு தான் அதிகம், காசு தான் அதிகம். இன்னும் ஃப்யூச்சரில் கொஞ்சம் கம்மியாகும், ஓகேங்களா?
ம் ம்
வேறு எல்லாம் நிறைய பேர் யூஸ் பண்ண கவர்மெண்ட்டே வந்து இது வந்து சப்சிடி கொடுத்து எல்லாம் பண்ணாங்களா, இன்னும் நிறையா விவசாயி நிறைய யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து சொட்டு நீரே பார்த்தீங்கன்னா சப்சிடி கொடுத்துருக்குறாங்க, நானும் போட்டுனுக்கிறேன்.
ம்
அந்த மாதிரி இதுலேயும் சோலார் பேனலுக்கு சப்சிடி கொடுத்து போட்டான்னு வச்சுக்கோங்க, ஒரு காசு கொஞ்சம் கட்டுற மாதிரி மீதில் கவர்மெண்ட்லேயே விவசாயத்துக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம் ம் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை வருதுதான் சொன்னா, அக்ரி சொன்னாப்புல வருதுதான் சொன்னாப்புல.
ஆ சரி, வந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
அது
இது ஃப்யூச்சர் வந்து நீங்கள் என்ன போட்டுங்கிறீங்களோ அதே மாதிரி ஃப்யூச்சரில் எல்லாமே பிஎல்டிசி தான் மாறும்.
ம் ம்
ஏசி மோட்டர்லாம் உண்மையிலுக்கு வராது. இப்போ வந்துருச்சு, நம்ம ஏசி மோட்டரோட பிஎல்டிசியும் கரண்ட்லேயும் சோலாரில் ஓட்டுற மாதிரி வந்துருச்சு எல்லாமே. இன்னும் கொஞ்ச நாள் மாறிக்கும். ஃப்ரெண்ட்ஸ் சொன்னால் 550 வாரி பேனலு 83 வோல்ட், ஓகேங்களா? இது வந்து 108 வோல்ட் வரைக்கும் இதை எடுத்துக்கும். இதில் வந்து 83 வோல்ட் 2 சீரிஸ் 2 பேரல், ஒரு 2 பேனல் சேர்னா 100 வோல்ட்டு. அப்போ வந்து 100 வோல்ட் மட்டும் தான் வரும். ஆம்ஸ் 15 ஆம்ஸ் இதை எடுத்துக்கும், ஓகேங்களா? பவரு MPPT. இதை வந்து தண்ணி ஆயிடுச்சுன்னா கூட இதில் கனெக்ஷன் கொடுத்துடலாம், அந்த மாதிரி இருக்குது ஃபியூச்சரில்.
இதில் ம் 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 ஆஃப் ஆகிடுமா?
இப்போ இதில் தண்ணி ஆயிடுச்சுன்னா கூட ஆஃப் ஆகிற மாதிரி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, ஆஃப் ஆயிரும் அந்த மாதிரி இருக்குது.
ம் ம்
நிறைய ஆப்ஷன் இருக்குது இதில். இந்த இடத்துல பேட்டரியும் போட்டுக்கலாம் அந்த மாதிரி. இது யார் வந்தாலும் ஆன் பண்ணிக்கோங்கம்மா.
ம் ம்
இப்போ இப்படி வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கீழே இழுத்து விட்டா ஆப்பு, மேலே எடுத்து விட்டா
ம்.
தூக்கம். ம்
ஆனு, அவ்வளோதான்.
ம். ம்.
ஆ சரிம்மா.
சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகள் ஷேர் பண்ணால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக 100% வந்து பிஎல்டிசி மோட்டர் தான் எல்லாரும். பிஎல்டிசி ஃபேன் எப்படி வருதோ அதே மாதிரி பிஎல்டிசி மோட்டர் 30% வந்து பார்த்தீங்கன்னா எஃபிஷியன்சி அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? பிஎல்டிசி போடும்போது முன்னெல்லாம் நான் 10 12 பேனல் போடணும். ஆனால் இப்போ வந்து 4 பேனல் வந்து ஒரு 5 HP தண்ணி வருதுன்னா ஒரு அதிசயம் தானே. அதே மாதிரி ஃப்யூச்சரில் எல்லாம் மாறினே இருக்கும். நாம தான் இல்லை, உலகத்தில் எல்லாமே கண்டுபிடிச்சினே இருப்பாங்க. எல்லோரும் அதுக்குள்ளே போயினே இருப்பாங்க. செல்லு மாதிரி எல்லாமே போயினே இருப்பாங்க.
அதுக்கு நாம் அடிமையாகாத நம்மளுக்கு எல்லாமே அடிமையாக இருக்கணும். அதுதான் என்னுடைய நோக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு எவ்வளோ பேருக்கு ஷேர் பண்ண மூலிமா யாராவது ஒருத்தர் கிராமத்தில் எந்த ஒரு ஓரத்தில் சோலார் இல்லாதவங்க இல்லை கரண்ட் இல்லாதவங்க பண்ணிங்கன்னா சோலார் சம்மந்தமான எல்லா இதுவும் பண்ணி கொடுக்குறோம். வீட்டு கரண்ட் இல்லையா டிசி ஹோம் பண்ணி கொடுக்குறோம். இந்த மாதிரி கிணத்துக்கு இல்லை போருக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் பண்ணி கொடுக்குறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெயமதேஷ். பாய்.